தமிழ் வணக்கம். இப்போது சென்னை புத்தக கண்காட்சியில் நின்று கொண்டிருக்கிறேன்.
இங்கே 900க்கும் மேற்பட்ட அரங்குகள் இடம்பெற்றிருக்கின்றன. இது அரங்கு எண் 566, தென்னிந்திய பதிப்பகம். அரங்கு எண் 164D, திருநங்கை அச்சகம். இங்கே மூன்றாம் பாலினத்தவர்களின் படைப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. இது நீலம் பதிப்பகம். இங்கே குறிப்பாக ஐயா ambedhkar உடைய புத்தகங்கள் கிடைக்கும். இது அரங்கு எண் 263, பனுவல் புத்தக நிலையம்.
வணக்கம். பெண்கள் வந்து அதிகமாக பேசப்படாத தலைப்பின் கீழே நீங்க வந்து ஒரு புத்தகம் எழுதிருக்கீங்க. அது மிகுந்த வரவேற்பு பெற்றிருக்கு. அதே போல இன்னும் இங்க இருக்கிற நேர பெண்களும் ஒரு எழுத்தாளர்களாக பேசப்படாத இன்னும் தலைப்புகளின் கீழ் ஒரு புத்தகம் வந்து போன்று எழுதுவதற்கு உங்களுடைய அறிவுரை.
ஒன்று, நாலு பேர் என்ன சொல்லுவாங்கங்கிறத முதல்ல மறக்கணும். அண்ட் if you want, அதாவது நம்ம என்ன நினைக்கிறோங்கிறத நம்ம வெளியில சொல்றதுக்கு நமக்கு ஒரு தைரியம் இருக்கணும். தனியாக நிற்கிறதுக்கு தைரியம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நின்னீங்கன்னா அதுக்கப்புறமா ஒரு 10 பேர் உங்களோட வந்து நிற்பாங்க. அது எனக்கு நல்லா தெரியும். ஸோ அது போய் நிற்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம ஒரு சின்ன ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். பேச வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. எல்லாருமே தைரியமாக பேசணும்னு இல்லை. நிறைய பேச ஆரம்பிச்சோம்னா அக்செப்டன்ஸ் ஆகும். எப்போ நார்மலைஸ் ஆகும் திங்ஸ் அப்படின்னா, நம்ம பேச ஆரம்பிச்சாதான் நார்மலைஸ் ஆகும். பேசாத வரைக்கும் அது நார்மலைஸ் ஆகாத பிரச்சனை இல்லை.
இது அரங்கு எண் F55, Discovery பதிப்பகம். இங்கே கவிஞர் நா. முத்துக்குமார் அவர்களுடைய கவிதைகள் மற்றும் கட்டுரை புத்தகங்கள் கிடைக்கும். காலச்சுவடு பதிப்பகம் அரங்கு எண் எண் 2இல் அமைந்திருக்கிறது. இங்கே தினம் ஓர் எழுத்தாளர் சந்திப்பும் நிகழ்ந்து கொண்டு வருகிறது. இங்கே எழுத்தாளர் சாரு நிவேதிதாவும் அவருடைய புத்தகங்களும் இடம்பெற்றிருக்கின்றன.
இது பூவுலக நண்பர்கள் அரங்கு. இங்கே சூழலியல் சார்ந்த புத்தகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அரங்கு எண் 206 தமிழம் பதிப்பகம். இங்கே குறிப்பாக எழுத்தாளர் மாசோ விக்டர் அவருடைய புத்தகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஆண்டு புத்தக கண்காட்சியில இளம் தலைமுறையுடைய வருகை எவ்வாறு இருந்தது?
இந்த ஆண்டு அதிகம். ஏன்னா இதுக்கு முன்னாடி தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியாமல் இருந்தாங்க இளைஞர்கள். இப்போ ஒரு 4 வருடமா 5 வருடமா தொடர்ந்து போடவே தமிழ் தேசியம்னா என்னன்னு சொல்லிட்டு தேடி வாங்குறாங்க. இதுக்கு முன்னாடி கற்பனை கதைகளாக படித்த இளைஞர்கள் இன்றைக்கு வ.உ. சிதம்பரனார், தேவநாய பாவாணர், வள்ளலார், பெருஞ்சித்திரனார், சோமசுந்தர பாரதியார், கலிய பெருமாள், தமிழரசன், தலைவருடைய பிரபாகரன், அனைத்து யாரெல்லாம் மறைக்கப்பட்டார்களோ மறுக்கப்பட்டார்களோ அந்த தமிழின தலைவர்களை தேடி வாங்கி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இளைஞர்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு காலத்தில் பொன்னியின் செல்வன் இப்படி இந்த காவியம் அந்த காவியம் புராணம் படிச்சிருந்த கூட்டம் இன்னைக்கு இலக்கணம் இலக்கியம் வரலாறு ரீதியாக தேடி படிக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
களம் வெளியீடு அரங்கு எண் 467 அமைந்திருக்கிறது.
தமிழ் மொழி குறித்தும் தமிழர்களுடைய வரலாறு குறித்தும் தெரிந்து கொள்வதற்கு, இளம் தலைமுறை தெரிந்து கொள்வதற்கு படிக்க வேண்டிய புத்தகம்.
மொழி தெரிந்து கொள்ள வேண்டிய புத்தகம்னா ஐயா தேவநேய பாவாணருடைய புத்தகம் படித்தாவே மொழி தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்தகம் கூட இளைஞர்கள் தேடி வாங்குறாங்க. நான் சொல்ல விரும்புவது மொழி குறித்து வேணுமானாக்கா தேவநேய பாவாணருடைய புத்தகம் படிக்கலாம். நம்மளுடைய வரலாறு குறித்த புத்தகம் வேணுமானாக்கா சேர சோழர் பாண்டியர், சதாசிவ பண்டாரத்தார் அப்படி மாபெரும் அறிஞர்கள் எழுதிய புத்தகத்தை வாசிக்கலாம். பெரிய தமிழ் தேசிய களத்தில் முக்கியமாக படிக்க வேண்டிய புத்தகம் ஐயா அறிஞர் குணா, ஐயா மணியரசன், ஐயா மன்னர் மன்னன், ஐயா நெடுமாறன், இப்படி எண்ணற்ற ஆளுமைகள் எழுதியிருக்காங்க. ஐயா தமிழ் கலிய பெருமாள், இப்படி எண்ணற்ற ஆளுமைகள் எழுதிய புத்தகம் படிக்கலாம். அண்ணனும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானும் திருப்பி அடிப்போம் புத்தகம் எழுதியிருக்காங்க, அதுவும் படிக்கலாம். ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
இங்கே திரைத்துறை சார்ந்த புத்தகங்கள் கிடைக்கும். இது உயிர்மை பதிப்பகம்.
என்னை பொறுத்த வரைக்கும் ரீடிங்ன்றது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். வாழ்க்கையில் நம்ம கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் தான் நம்மளை மனிதர்களாக, சிறந்த மனிதர்களாக மாற்றுது.
இங்கே எழுத்தாளர் Manusyaputhiran உம் அவர்களுடைய புத்தகங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. இது சிறைவாசிகளுக்கு புத்தகம் தானம் செய்வதற்காக புத்தக தான பெட்டி ஒன்று அமைந்திருக்கிறது.
கண்ணதாசன் பதிப்பகம். இங்கு கவிஞர் கண்ணதாசனுடைய கவிதை புத்தகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. desanthiri பதிப்பகம். இங்கே எழுத்தாளர் எஸ்ரா அவர்களுடைய புத்தகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அரங்கியன் F22 Vikatan பிரசுரம் அமைந்திருக்கிறது. இயல்வாகை பதிப்பகம். இங்கே இயற்கை விஞ்ஞானி ஐயா நம்மாழ்வார் அவர்களுடைய புத்தகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. நற்றிணை பதிப்பகம். இது இந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் தேவி பாரதியின் நீர் வழிப்படுவும் என்ற புத்தகம் இடம்பெற்றிருக்கிறது. வாசிப்பை நேசிப்போம். நன்றி, வணக்கம்.